குறித்து ஆலோசனை கூற no entry financial solution நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் யோகேஷ் அவர்கள் வந்திருக்காரு. அவரிடையே உங்களுக்கான சந்தேகங்களை நேரலையில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
அதாவது இந்த சந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து லாபம் நஷ்டம் அப்படின்றது தினசரி மாறக்கூடியது பொதுவானதுதான்.
Yes madam.
ஆனா பொதுவா வந்து இந்த சந்தைக்கு வரக்கூடியவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து லாபம் அடைகிறாங்களோ இல்லையோ நஷ்டம் அடையாம பாத்துக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம் yes correct madam.
இருந்தாலும் நஷ்டம் அடையிறதுன்றது ஒரு யதார்த்தம் தான். அது ரெண்டுத்தையும் எப்படி நம்ம சரி சமானமா கையாள முடியும்?
ம் எஸ் மேடம், ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. பட் நிகழ்ச்சிக்கு முன்னாடி வந்து அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி மேடம் நீங்கள் கேட்டது. அதாவது லாபத்தையும் நஷ்டத்தையும் வந்து எப்படி வந்து சரிவர வைக்கணும்ன்றது இதுதான் இங்கே வந்து போராட்டமே. அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட் ஆரம்பித்த பிறகு வந்து என்ட்ரி ஆயிடுறாங்க. அதாவது மார்க்கெட் ஒன்பது கால் மணிக்கு ஆரம்பித்த பிறகு இவங்க ப்ரீ பிளானோட வந்து உள்ளே போய்ட்டுறாங்க. அதாவது ப்ரீ பிளான்னா வந்து நாளைக்கு வந்து சந்தை வந்து இப்படி தான் மேல் நோக்கி தான் இருக்கும், நாளைக்கு சந்தை வந்து கீழ் நோக்கி தான் இருக்கும், அந்த மாதிரி வந்து நீங்கள் கணிக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நாளைக்கு வந்து கடல் வந்து அலை வராது பொங்காது அந்த மாதிரி கணிக்கிறதுக்கு சமமான விஷயம். அதாவது நாளைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் மார்க்கெட், நாளைக்கு என்ன நடக்குன்னு வந்து தெரியாது. இன்னைக்கு மார்க்கெட்லேயே ஓகே ஃபைன், நாளைக்கு வந்து ஓப்பன் மார்க்கெட்ல வந்து என்ன நடக்கும்னு தெரியாது. மேல் நோக்கி நகர்வா கீழ் நோக்கி நகர்வான்றது வந்து மார்க்கெட் ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் இல்லை இரண்டு மணி நேரம் தான் அவங்க வந்து கணிக்க முடியும். அதாவது ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நீங்கள் கணித்த பிறகு எதர் பை ஆர் செல் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருங்க. அதாவது நீங்கள் ஒரு ஒன்பதே கால் பத்தரை பதினொரு மணி நேரம் வந்து முதல்ல வந்து நீங்கள் ரன் பண்ண விடுங்க மார்க்கெட்டை. எடுத்ததுமே நீங்கள் என்ட்ரி ஆகாதீங்க, முதல்ல ரன் பண்ண விடுங்க. ரன் பண்ண விட்டு என்ன ஸ்டாக்ஸ் வந்து என்ன மாதிரி ட்ரெண்ட்ல வந்து ஹை கட் பண்ணிருக்கு, எந்த ஸ்டாக்ஸ் என்ன மாதிரி ட்ரெண்ட்ல வந்து லோ கட் பண்ணிருக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு பேசிக்கான விஷயத்தை வந்து முதல்ல வந்து அனலைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் மேடம் இந்த மாதிரி பேசிக்கான விஷயத்தை அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும், கரெக்ட்டுங்களா? ஒரு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும் போது உதாரணத்துக்கு க்ரூட் ஆயிலே சொல்றேன், ஏன்னா க்ரூட் ஆயில் தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ட்ரேடர் இருப்பீங்க, ஓகேங்களா? உதாரணத்துக்கு க்ரூட் ஆயிலே வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்கோ இல்லை வந்து ஒன் ஓ கிளாக்கோ கிடைக்குதுன்னா என்ட்ரி கிடைக்கும் போது அந்த ஹைக்கும் லோக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும் பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு வந்து அறுபது பாயிண்ட் ஒரு ஐம்பது பாயிண்ட் முப்பது பாயிண்ட் சம்திங் தான் வித்தியாசம் இருக்கலாம். அப்போ நீங்க என்ட்ரி கொடுக்கறது வந்து உங்களோட டார்கெட் எனப்பது எனப்படுறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டாக இருக்கணும் மேடம். உங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இருக்கணும். உங்க நஷ்டம் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரு சரியான விகிதாச்சாரம். இவங்க என்ன பெரும்பாலும் தவறு பண்ணுவாங்க, லாபம் வந்தாலும் பத்து பாயிண்ட் நஷ்டம் வந்தாலும் பத்து பாயிண்ட் சொல்லுவாங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழைய காலத்து சிஐடி சங்கர் டெக்னிக், இது எல்லாருக்குமே இது தெரியும். அதாவது லாபம் வந்தாலும் பத்து பாயிண்ட் நஷ்டம் வந்தாலும் பத்து பாயிண்ட்ன்றது வந்து இது வந்து ஒரு ஓரலான ட்ரெண்ட் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நாற்பது பாயிண்ட் கூடால இருக்குன்னா அதுல வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்னா பதினாறு பாயிண்ட், பதினாறு பாயிண்ட் வந்து உங்களோட டார்கெட்டும் இருபது பாயிண்ட் இருபத்தோரு பாயிண்ட் உங்க நஷ்டத்தை வந்து நீங்க வந்து வைக்கணும். ஏன் நீங்க இருபது பாயிண்ட் இருபத்தொரு நஷ்டத்தை வைக்கணும் பார்த்தீங்கன்னா, அதாவது மேடம் இவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு நீங்க தயாரா இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு வந்து சந்தை வந்து நாலாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கும். பட் இந்த சாக்ரிஃபைஸ் வந்து அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது என்ன பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருக்கணும், பத்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் லாபம் வரணும் இவங்க ஆசைப்படுவாங்க. இது வந்து ஒரு தவறான இவங்க அணுகுமுறையே தவறு மேடம். சந்தை வந்து இவங்க அணுகுமுறையே தவறு. அது எப்படி பத்தாயிரம் ரூபாய் இப்ப சமீபத்தில் கூட வந்து எங்களை பயிற்சி வகுப்புல வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியா இருந்தா போதுமா, அது பார்த்தீங்கன்னா நிறைய பயங்கரமான ப்ராஃபிட் வருமா சொன்னாரு. அந்த மாதிரிலாம் மாயஜாலம்லாம் இந்த சந்தையில வந்து நடக்காதுங்க. அதாவது இந்த சந்தையில பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபா வந்து மார்க்கெட் டு மார்க்கெட் எம்டிஎம் பார்த்தவங்க, லாபம் பார்த்தவங்க பார்த்தா இன்னைக்கு அவங்க கை கையில வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து இருக்காது. அதுக்கு என்ன காரணம் மேடம், அந்த பணத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு ஒழுக்கமற்ற முறை தான் வந்து அந்த சந்தையை வந்து அவங்க வந்து ஈடுபட்டுருவாங்க. ஒழுக்கற்ற ஒழுக்கமற்ற முறையில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கேபிட்டல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அவங்க லாபம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து அவங்களோட தேவையை மறந்து வந்து அதிகப்படியான வைப்பீங்க. அப்போ தேவையை அதிகப்படியாக முதல் முதல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த தேவையை அதிகமாக வந்து கொடுக்கும்போது பொதுவாக எல்லாருக்கும் அந்த சந்தையை வந்து பணத்தை வந்து முதல் ட்ரேட்னு கொடுத்துரும், அவங்களுக்கு வந்து லாபத்தை வந்து கொடுத்துரும். அதாவது புதுசா ஒருத்தங்களுக்கு வந்து சந்தையை வந்து பணம் கொடுக்குதுன்னா அவங்க கிட்ட இருந்து ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்கும். ஒண்ணு அவங்க வாழ்க்கை எதிர்பார்க்கும், இல்ல அவங்க கிட்ட பணத்தை எதிர்பார்க்கும். நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ புதியவர்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஒண்ணுமே தெரியாம மார்க்கெட் வந்து பணம் கொடுத்துச்சுன்னா நீங்க வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா இருபது நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய் அந்த மாதிரி வந்து தவறான வந்து கணக்கெல்லாம் போடக்கூடாது. அப்போ பாத்தீங்கன்னா உங்க லாப சதவீதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் இருக்கணும். நஷ்ட சதவீதம் வர்ற மாதிரி இருந்தா ஆறாயிரம்ல இருந்து ஏழாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு செக்யூரிட்டி கார்டோட சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பத்தாயிரம்ல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. முப்பது நாள் வந்து வேலைக்கு போய் நைட் அண்ட் டே கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. அவர் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் லீவ் போட்டாலும் மேடம் அவரோட அஞ்சு டிஜிட் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலு டிஜிட் தான் அவருக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது முப்பது நாள் சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம்ல இருந்து ப- பன்னெண்டாயிரம் ரூபாய் அவருக்கு வந்து வர அந்த சம்பளத்தை அவர் வாங்க வாங்குறாருன்னா, பட் அதே பணம் இந்த சந்தையில வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள்லயே இந்த சந்தையை வந்து உங்களுக்கு கொடுக்கும், ஒரு நாள்லயும் கொடுக்கும். அப்போ ஒரு மாசம் நீங்க கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ற அந்த சம்பளத்தை வந்து இந்த சந்தை வந்து உங்களுக்கு ஒரு நாள்ல கொடுக்கணும்னா, அப்ப அந்த ஒரு நாள் இந்த சந்தையை கொடுக்கணும், அந்த அந்த சந்தையை நீங்க எவ்வளவு நீங்க ஆராதிக்கணும், நீங்க எவ்வளவு ஆராதிக்கணும், எவ்வளவு நீங்க போற்றப்படணும், எவ்வளவு வந்து நீங்க இந்த வேணா. பட் அந்த மாதிரி ட்ரேடர் பார்த்தீங்கன்னா நிச்சயமா இருக்க மாட்டாங்க. பட் அந்த மாதிரி வந்து நீங்க வந்து எங்களோட பங்கு சந்தை விதிகளை போய் நீங்க பாருங்க, வெப்சைட்ல போய் பாருங்க, பங்கு சந்தை விதிகள் இருக்கும், வியாபார சந்தைக்கு தகுதினா இருக்கும், வியாபார சந்தைக்கு எதிராக இருக்கும். அதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து நாங்க வந்து அனலைஸ் பண்ணி நாங்க வந்து அடிபட்டு இந்த சந்தை வந்து மோசமான கட்டத்துல எங்களுக்கு கொடுத்துட்டு அதை பாடமா நடத்திட்டு அந்த அந்த பாடமெல்லாம் நான் கத்துக்கிட்டு தான் நாங்க அந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து போட்டிருக்கோம். அப்போ நீங்க அதை எடுத்து நீங்க அனலைஸ் பண்ணும்போது இந்த சந்தையில வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமா அந்த வெற்றி பெறுங்க. அந்த மாதிரி விஷயத்தை பத்தி தான் வந்து எங்களை பயிற்சி வகுப்புல இருக்கும். அது அதை பத்தி வந்து நீங்க வந்து எங்க பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்கலாம். எஸ் மேடம்.
நிச்சயமா நிறைய பயிற்சிகள் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
இதுல வந்து கட்டண பயிற்சிகள் அப்படின்னு நீங்க நடத்துறீங்கன்னா அதுல சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு?
ஆமாம். எஸ் மேடம், கட்டண பயிற்சி மேடம் இவங்களுக்கு வந்து என்ன மேடம், இந்தியா முழுக்க போராடுற விஷயம் மேடம். இந்தியா முழுக்க போராடுற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த சந்தை எந்த ஸ்டாக்ஸ் வந்து மேல் நோக்கி போகுது, எந்த ஸ்டாக்ஸ் வந்து கீழ் நோக்கி வருது, அந்த விஷயத்தை மேடம் நாங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு எசன்ஸாக வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அதாவது இவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த விஷயத்தை வந்து எசன்ஸாக கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேஸ் பண்ணால், அதாவது முடிவுகளின் தன்மை இந்த சந்தையில வந்து ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும். முடிவுகளின் தன்மை ஒரு மாறுபடும் போது இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு மணிக்கு ஒரு முடிவு எடுக்கணும், ரெண்டு மணிக்கு ஒரு முடிவு எடுக்கணும், பதினோரு மணிக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ நாலு முடிவுகள் இருக்கு பார்த்தீங்களா. இந்த நாலு முடிவுகள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடத்துல வந்து நீங்க வந்து முடிவுகள் வந்து பதினோரு மணினா அந்த பதினோரு மணி முடிவுகள் நீங்க கட்டாயம் எடுக்கணும். ஒரு சில நேரத்துல வந்து அந்த முடிவுகள் வந்து நீங்க தவிர்க்கப்படணும். இவங்க என்ன நினைக்கிற மேடம், ஒரே முடிவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி எடுப்பாங்க இவங்க. இதுதான் வந்து இவங்க பிரச்சனை. அதாவது பதினோரு மணிக்கு நீங்க வாங்க வேண்டிய ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க பதினொரு மணிக்கு தான் வாங்கி ஆகணும். பதினொரு மணிக்கு வாங்கக்கூடாத ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மணி நேரம் ரன் பண்ணி விட்டு தான் இவங்க ஒரு மணிக்கு வாங்கணும். நேற்று மேடம், நேற்று நாங்கள் ஹீரோ மோட்டார்ஸ் எம்என்எம்னு ஒரு ஸ்டாக் வந்து நாங்கள் இன்ட்ராடே பண்ண மேடம்.
ஒன்பதே கால்ல இருந்து ஒரு மணி நேரம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம் மேடம். சரியான ட்ரெண்ட் வந்து எங்களை வந்து கேட்ச் பண்ண முடியல. ஒன்பதே கால்ல இருந்து ஒரு மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேலே வந்து நாங்கள் வந்து இந்த ஸ்டாக்ஸ் வந்து மேல் நோக்கி போகுமா கீழ் நோக்கி போகுமா விஷயத்தை வந்து நாங்கள் வந்து சொன்னோம். சொன்னபடியே வந்து எங்களுக்கு வந்து டார்கெட் வந்து அந்த ஸ்டாக் வந்து கொடுத்துச்சு. அதே மேடம் நம்ம அவ்வளோ நேரம் வந்து இப்போ ஒன்பதே கால் டு ஒரு மணி நேரம் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் இருந்தால் அந்த ஒரு மணி அந்த நாலு மணி நேரம் நாங்கள் வந்து சும்மா இல்லை மேடம். அந்த நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சந்தையின் போக்கு என்னன்றது நாங்கள் வந்து இன்ச் பை இன்ச்சாக நாங்கள் வந்து வாட்ச் பண்ணோம். எப்படி வந்து மேலே பணம் மேடம், பணம் அதாவது இன்னைக்கு உட்காந்த இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு முப்பது நாள் சம்பளத்தை வந்து நீங்க ஒரு நாள் வந்து நீங்க பெறணும் போது அதுக்குண்டான வேலையை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒன்பது கால் டு ஒரு மணி இங்க வந்து அந்த சந்தையை வந்து ரன் பண்ண விட்டு ஓகே இது வந்து இதுக்கு மேல வந்து மேல் நோக்கி போகாது ஃபைன், அதுல ஆர் இதுக்கு மேல வந்து இது கீழ் நோக்கி வராது, இந்த இடத்துல வந்து நான் வந்து செல் பண்ணலாமா பை பண்ணலாமா அந்த முடிவு வந்து அவங்க எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிற முடிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தீர்மானமா முடிவா இருக்கணும். இது வந்து முடிவு எடுக்கும்போது வந்து இது வந்து மேலேயும் போகலாம் கீழே வரலாம், இந்த இண்டிகேட்டர் வந்து சப்போர்ட் பண்ணல, அந்த இது சப்போர்ட் பண்ணல, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆஃப் மைண்டா இருந்தீங்கன்னா தயவு செய்து வந்து என்ட்ரி ஆகாதீங்க. அதாவது பத்து நாள் ட்ரேட்ல வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு நஷ்டமாச்சுன்னா பரவாயில்லைங்க, அது அக்செப்டபிள். பட் பத்து நாள்ல வந்து ஏழு நாள் எட்டு நாள் நீங்க வந்து நஷ்டம் ஆயிடுச்சுன்னா பட் அந்த வியாபாரத்துல நம்ம வந்து பண்றதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான வந்து நம்ம வந்து போக்கல. நம்ம முதலீடை வந்து முதல்ல வந்து வியாபாரத்தை நம்ம காப்பாற்றணும். அந்த முதலீடை காப்பாத்தி வந்து அடுத்து வந்து நம்ம வந்து எப்படி லாபம் பெறணும் அந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து இன்ச் பை இன்ச்சா சொல்லுவோம். நீங்க என்ட்ரி போட்டு கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணி வெளியே போற அளவுக்கு வந்து நாங்க விஷயம் சொல்லி கொடுக்கும்போது அப்போ அந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நாங்க ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கும்போது அந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மேடம் இவங்க வந்து கால்குலேட்டர் எடுத்துட்டு வந்து இவங்க வந்து கால்குலேஷன் வந்து போட்டு பண்ணணும். இப்போ சமீபமா மேடம் நாங்க வந்து ஃப்ரீ கிளாஸ் நடத்தணும். அந்த ஃப்ரீ கிளாஸ்க்கே பார்த்தீங்கன்னா மேடம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து பென் எடுத்துட்டு வர மாட்டாங்க, பேட் எடுத்துட்டு வர மாட்டாங்க, கை வீசிட்டு வர்றாங்க. அதாவது நீங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கேஷுவலான ஒரு விஷயத்துக்கு வரீங்க. அதாவது இது வந்து பணம் சம்பாதித்தன ஒரு விஷயத்துக்கு நீங்க வரீங்க. அந்த பணம் சம்பாதித்துக்கு முதல் மாதிரி டிசிப்ளின் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளினான விஷயத்தை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறோம். அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா வந்து ஒரு பென்னு ஒரு பேடு ஒரு கால்குலேட்டர் இவர் என்ன விஷயம் சொல்லி கொடுக்குறாரு நாங்க சொல்லுவோம் மேடம். நாங்க சொல்ல சொல்லி கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்க வந்து எழுதுங்க, இந்த மாதிரி நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒர்க். அதாவது எதுவுமே நாங்க வந்து முடிஞ்சு போன மார்க்கெட்டை வந்து நாங்க வந்து பேச மாட்டோம். முடிஞ்சு போன மார்க்கெட்டை வந்து பேசுறதுக்கு எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கு. க்ரூட் ஆயில் நாலாயிரத்தி நூறு ரூபாயில இருந்து நாலாயிரத்தி இரநூறுபா போச்சு. கோல்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்து நாற்பத்தாயிரம் போச்சு. சொல்றதுக்கு நல்லா தான், கேட்கறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆயிரம் பாட்டில் தேன் வந்து காதுல ஊத்துற மாதிரி இருக்கும். பட் நிதர்சன உண்மையில வந்து பணம் சம்பாரிச்சு யாரும் இங்கே தான் வந்து கேள்வி கேட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்க எங்க பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த எல்லா கால்ஸுமே நாங்க லைவா ட்ரேட் பண்ணது மேடம். நாங்க லைவா ட்ரேட் பண்ணி எங்க கிளைண்ட்டை எங்க கிளைண்ட் வந்து நாங்க லைவா ட்ரேட் பண்ண வச்சு அவங்க கிட்ட ப்ராஃபிட் வந்து நாங்க வந்து பங்கு கேட்போம். அந்த மாதிரி லைவ் ட்ரேட் தான் நாங்க பண்ணுமே தவிர்த்து முடிஞ்சு போன மார்க்கெட்டையோ இல்ல உபயோகம் இல்லாத எக்ஸல் ஷீட்லயோ இல்ல உபயோகம் இல்லாத சாஃப்ட்வேர் பத்திலாம் வந்து நாங்க வந்து பேச மாட்டோம். அப்போ லைவ் மார்க்கெட்ல கிளாஸ் நடக்கும்போது நாங்க வந்து அவங்களை என்ட்ரி போட சொல்லுவோம். என்ட்ரி போடும்போது மேடம் அவங்களுக்கு வந்து நாங்க சொல்லிக் கொடு லைவ் மார்க்கெட் சொல்லிக் கொடுத்த வந்து அவங்க லைவ் நடக்கும்போது அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். பட் இதெல்லாம் நாங்க வந்து காலகாலமா நாங்க பண்ணி நிக்கிற விஷயம் அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது மேடம் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது மூலியமா. அதாவது அவங்க என்னன்னு சொல்லுவாங்க மேடம், நாங்க இத்தனை மணிக்கு என்ட்ரி கொடுக்க சொல்லும்போது நாங்க இதுக்கு முன்னாடி நாங்க நஷ்டம் அடைஞ்சு வெளியே போயிட்டோம்னு சொல்லுவாங்க அவங்க.
நாங்க என்ட்ரியே நீங்க ஒரு மணி தான் கொடுக்கணும்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிங்க பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு மணி பதினொரு மணி வந்து நஷ்டம் அடைஞ்சு வெளியே போன நபராக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் நீங்க ட்ரேடர் வந்து நீங்க பண்ணக்கூடாது. ஒரு ஸ்டாக் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஸ்டாக்ஸ் தான் இந்தியா முழுக்க இருக்குது. ஓகே, அந்த இந்தியா முழுக்க இருபதுல இருபது ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ட்ரெண்ட் என்ன வந்து நீங்க வந்து கணிக்கலாம். அந்த கணிச்ச ஸ்டாக்ஸ்ல வந்து பை வருதா இல்ல செல் வருதா அது நீங்க கண்டுபிடிக்கணும். பை வந்தாலும் வந்து இதை நான் பை பண்ணா செல் பண்ணா எனக்கு வந்து என்னோட லாபம் வந்து எவ்வளோ, எனக்கு ஒரு மூணாயிரமா ரெண்டாயிரமா அதை மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் மேடம். நஷ்டம் வந்தா எனக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து இதுக்குள்ள வந்து நஷ்டம் வந்தா ஏத்துக்கணும், அதை நீங்க ஏத்துக்கணும். இது பத்து நாள் மேடம். இந்த பத்து நாள் ட்ரேடிங்ல வந்து இவங்க ஒரு எட்டுல இருந்து ஏழு நாள் சக்சஸ் பண்ணாவே போதும். மீதி மூணு நாள் வந்து தப்பு வந்தாலும் பரவாயில்ல, நீங்க அக்செப்ட் பண்ணீங்க. ஆனா நெட்டா வந்து நீங்க வந்து ப்ராஃபிட்ல இருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க அஞ்சு நாள் பாத்தீங்கன்னா வந்து லாபத்துல, அஞ்சு நாள் பாத்தீங்கன்னா நஷ்டத்துல. அதாவது நாங்களே மேடம் என்ன சொல்றோம், அதிகமா ட்ரேட் வந்து பண்ணாதீங்க. நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து ட்ரேட் தான் நீங்க பண்ணணும் சொல்லும்போது அதே வந்து திரும்ப வந்து எதுக்குங்க எட்டுல இருந்து பத்து ட்ரேட் நீங்க கேக்குறாங்க. அதாவது நீங்க இருபது நாள்ல வந்து நாற்பது ரேட் பண்ணி இருபது நாள் சக்சஸ் இருபது நாள் ஃபெயிலியர் வந்து ஒரு புரோக்கர் ஆஃபீஸ் பணக்காராக்கிறத பணக்காராக்கிற வேலையை விட்டுட்டு எட்டுல இருந்து பத்து ட்ரேட் பண்ணிட்டு அந்த எட்டுல இருந்து பத்து ட்ரேட்ல இருந்து உங்க குடும்ப பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்ன வழி அதை நீங்க பண்ணீங்கன்னா வந்து அது வந்து ஈஸியமா இருக்கும். இந்த மாதிரி விஷயம் தான் வந்து எங்களை இலவச பயிற்சி வந்து சொல்லுவோம். அது சம்பந்தப்பட்ட ஊர்ல எனக்கு வந்து அந்தந்த ஊர்ல வந்து இருக்க வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
நிச்சயமா இலவச பயிற்சி வகுப்புகள்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
Yes madam.
இப்போ சமீபத்துல எங்கெல்லாம் நடக்க போகுது?
Yes madam, அது நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு அட்மோஸ்ட் டூ இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறோம் மேடம். தமிழ்நாடு முழுக்க வந்து நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறோம். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக் கொடுப்போம் மேடம், ஏற்கனவே வந்து இந்த சந்தையில் வந்து இருக்கிறவங்களும் அந்த விஷயம் தெரியாததான் இருக்கும். இதுதான் வந்து ஒரு வீடு. அதாவது இப்போ எங்ககிட்டே வந்து ஃபோனில் வந்து கேட்பாங்க, நீங்கள் அங்கே என்ன சொல்லித்தருங்க வந்து கேட்பாங்க. நாங்கள் வந்து தூரத்துல இருந்து வருமே, நீங்கள் என்ன சொல்லித்தரேன்னு கேட்பாங்க. நான் அவங்க கிட்ட வந்து சொல்றது நான் என்ன ஒரே ஒரு விஷயம் மேடம். அதாவது மேடம் மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் நாங்கள் வந்து வகுப்பு எடுக்கிறோம். அந்த மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் வகுப்பு எடுக்கும்போது இந்த ஸ்டாக்ஸ்ல வந்து எந்த கீவேர்ட்ஸ் வந்து முக்கியம். அதாவது நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கணுமா, பிட் ரேட் பார்க்கணுமா, ஆஸ்க் ரேட் பார்க்கணுமா, இதை பற்றிலாம் வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் முக்கியமா, பிட் ரேட் முக்கியமா, ஆஸ்க் இதெல்லாம் முக்கியமா முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருவோம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு கன்க்ளூஷன் முடிவு வந்த பிறகு நீங்க அடுத்த விஷயத்துக்கு நீங்க போக முடியும். இப்போ ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா நீங்க அடுத்த விஷயத்துக்கு நீங்க வந்து போகவே முடியாது. அப்போ அந்த சந்தேகத்தை வந்து நாங்க வந்து அங்க வந்து உங்களுக்கு பிரேக் பண்ணி இது வந்து நீங்க பார்க்கணும், இது வந்து நீங்க பார்க்க கூடாது, ஃபைன். அடுத்தது இது வந்து நீங்க பார்க்கணும், இதை பார்க்க கூடாது, ஃபைன். அடுத்து நீங்க இது வந்து பார்க்கணும் பார்க்கணும். அந்த மாதிரி வந்து உங்களை வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஸ்டாக் செலெக்ஷன் வந்து எப்படி பண்றது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் மேடம். ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம இவங்களுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்குற ஸ்டாக்ஸ் வந்து நாங்க ட்ரேட் பண்ணி அதுக்குன்னா நாங்க ஸ்கிரீன்ஷாட் நாங்க எடுத்துன்னு வந்து காட்டுவோம் மேடம். என் கிளைண்ட்டுக்குலாம் வந்து நீங்க கிளைண்ட் பண்ணி நாங்க அதுக்குண்டான ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நாங்க காட்டும் போது அப்போ ஃபர்தரா நீங்க வந்து ஸ்டாக் செலெக்ஷன் வந்து நீங்க இப்படி தான் பண்ணணும் வந்து நாங்க வந்து அட்வைஸ் பண்ணுவோம். அப்போ அட்வைஸ் பண்ணும்போது மேடம் அதுலயே வந்து ஒரு சில பேருக்கு வந்து முடிவுகள் தன்மை வந்து ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும். மாறுபடும் போது இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது பேர்னா ஒரு பத்து பேர் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்குவாங்க, மீதி பத்து பேர் ஒரு ப்ராடக்ட் வந்து விற்பாங்க. அப்போ பத்து பேர் வாங்குறீங்க, பத்து பேர் இருக்கும்போது உங்க முப்பது பேருக்குள்ளே ஒத்துமை இல்லை. இந்தியா முழுக்க இது வந்து கோடான கோடி ட்ரேடர் வந்து வர்த்தகம் பண்றாங்க. அப்போ இந்த ஸ்டாக்ஸ் வந்து எப்படி வந்து நீங்க கணிக்கிறது அந்த விஷயத்தை? அப்போ முடிவுகள் தன்மை மாறுபடுதுங்க. அப்போ முடிவுகள் தன்மை மாறுபடும் போது கண்டிப்பா இந்த வியாபாரத்துக்கு நஷ்டம் மட்டும் தான் வரும். அப்போ அந்த முடிவுகள் தன்மை வந்து ஒரே மாதிரி முடிவுகள் எப்படி எடுக்கணும், ஒரே மாதிரி முடிவுகள் மட்டும் இல்லாம அந்த முடிவுகள் வந்து வந்து ரொம்ப ஊர்ஜிதமா எப்படி எடுக்கணும் விஷயத்தை வந்து நாங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதுக்குண்டான முதல் இலவச பயிற்சி வந்து எங்க சென்னையில வந்து பன்னெண்டாம் தேதி இருக்கு சென்னையில வந்து நான் கலந்துங்க. பதிமூணாம் தேதி மதுரையில இருக்கு வந்து கலந்துங்க. பத்தொன்பதாம் தேதி திருச்சியில வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்களா வந்து திருச்சி வாங்க திருச்சி வாங்க சொல்லி, அதனால பத்தொன்பதாம் தேதி இலவச பயிற்சி திருச்சியில வந்து இருக்கு, அங்க வந்து கலந்துங்க. இது எல்லா கிளாஸும் முடிஞ்சு பிறகு நாங்கள் அடுத்த நாள் வந்து நாங்கள் வந்து பெய்டு கிளாஸ் கண்டக்ட் பண்ண போனோம். ஃப்ரீ கிளாஸ் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் மட்டும் எங்களை பெய்டு கிளாஸ் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம், பயன்பெறலாம்.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு குறிப்பா நீங்க செய்யக்கூடிய சேவைகள் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
சேவை மீன் அவங்கள இந்த சந்தையில மேடம் அவங்கள வந்து ஒரு ஒழுக்கமான ப்ரொஃபஷனலாக வந்து நாங்கள் வந்து வந்து முதல்ல மேடம் இந்த சந்தையில் அவங்க உள்ள வரும்போது வந்து ஒரு அவேர்னஸும் நாங்கள் வந்து உள்ளே இருக்கோம். அதாவது இந்த சந்தை வந்து ரொம்ப சிரமமான சந்தை, ஈஸி கிடையாதுங்க. இந்த சந்தை வந்து ரொம்ப சிரமமான சந்தை. அப்போ அந்த சிரமமான சந்தை நீங்கள் வந்து உள்ள வரீங்க. நீங்கள் உள்ள வரும்போது எவ்வளோ ப்ரிகாஷனாக நாங்கள் வந்து உங்களை உள்ள உள்ள வரைக்கிறோம்னா ரொம்ப வந்து ஒரு அவேர்னஸும் நீங்கள் வந்து உள்ள வர வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒழுக்கமான விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த சந்தையில வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க, இந்த மாதிரி ஒழுக்கமற்ற விஷயம் பண்ணால் இந்த சந்தையில நீங்கள் தோல்வி பெறுவீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அங்கே அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணோம். ரொம்ப அதாவது பத்து வருட போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த இடத்தையும் நாங்கள் அடைஞ்சிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருடம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து சந்தை பற்றி எதுவுமே தெரிய தெரியாது. அதாவது நாங்களும் வரும்போது ஜீரோ நாலேஜ் தான் வந்தோம். வந்த பிறகு எங்கள் தகுதி வந்து நாங்கள் வளர்த்துக்கணும். அவ்வளோதான். எல்லாருமே வந்து ஜீரோ நாலேஜ் வந்த பிறகு அவங்க தகுதி நீங்கள் வளர்த்தணும். பட் அந்த முறைப்படியான தகுதி வந்து எப்படி உங்க சந்தையில வந்து இவங்க வளர்த்துக்கிறது, உங்களை தேவை என்னன்றது வந்து நீங்கள் எப்படி தீர்மானிக்க, அதாவது இப்போ என்னோட தேவையை தீர்மானிக்கிறது நான் தான், என்னை சுற்றி இருக்கிறது கிடையாது. எனக்கு வந்து எவ்வளோ என்னோட என்னோட தகுதி என்ன, என்னோட படிப்பு என்ன, எனக்கு எவ்வளோ வந்து சம்பளம் தரணும் வந்து யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். அக்செப்ட் பண்ணால் நான் அந்த அந்த இடத்துல வந்து நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். இப்போ இந்த சமுதாயத்துல வந்து என்னோட தேவை என்ன, என்னோட பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு லட்சம் வேணுமா, அஞ்சு லட்சம் வேணுமா, பத்து லட்சம் தீர்மானத்தை நான் தானே தவிர்த்து இன்னொருத்தங்க கிடையாது. இப்போ அதே மாதிரி தான் சந்தையில வந்து நீங்க முதல் முறை ஈடுபடும் போது சந்தையில உங்களுக்கு எவ்வளவு தேவைன்றது வந்து இவங்க தான் தீர்மானிக்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னொருத்தவங்களை பாக்குறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தவங்க பார்த்தவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து ஆப்ஷன்ல வந்து ஒரே நாள்ல ஒரு லட்சம் சம்பாதிச்சாராம, அவர் வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரே நாள்ல பத்தாயிரம் சம்பாதிச்சு, இந்த மாதிரி வந்து இன்னொருத்தவங்களை பார்த்து இது மாதிரி பண்றாங்க. அப்ப இன்னொருத்தவங்களை பார்த்து நீங்க பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து உங்களை பத்தி ஒரு பகுப்பாய்வு தன்மை வந்து உங்களுக்கு இல்லாம போகுது பாத்தீங்களா, அதுதான் உங்களை பிரச்சனைங்க. அப்போ உங்களை பத்திய நான் பகுப்பாய்வு தன்மை நீங்க வந்து இந்த சந்தையில நீங்க வளர்த்துக்கிட்டு அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து பட்டி தீட்டி வந்து நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம கொண்டு போகலாம். அதாவது முதல் நூறு நாளைக்கு வந்து முதல்ல இந்த சந்தையில வந்து பணம் சம்பாதிச்சு நீங்க செகண்டரியா வச்சீங்க. அதாவது முதல்ல இந்த சந்தையோட வந்து பேசிக்கான விஷயத்த முதல்ல கத்துங்க. என்ட்ரி எப்படி போறது, ஆர்டர் எப்படி போறது, இது ஸ்டாப் லாஸ்னா என்ன, டார்கெட்னா என்ன, இந்த சந்தை வந்து எப்படிலாம் நடத்தப்படுகிறது, எப்படிலாம் வந்து மேல்நிலைக்கு போகுது, இதுக்கு உண்டான விஷயங்கள் என்ன, எல்லா விஷயம் இதே கடல் கடல் மேடம் கடல் அளவுக்கு விஷயத்த வந்து அவங்க தெரிஞ்சுக்காத இதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. எடுத்துமே அவங்க முதல் கேள்வி வந்து உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் வரும், நாங்க ட்ரேட் பண்ண உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் வரும் அந்த கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை தயவு செய்து இந்த சந்தையில இருந்து வச்சுக்காதீங்க. இன்னொருத்தவங்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுத்தே வந்து வளர்ந்து, அதாவது சமீபத்தில் எங்கிட்ட ஒரு விவிஐபி வந்தாரு, நாங்களாம் இன்னொருத்தவங்களுக்கு பணத்தை வந்து கொடுத்தே, இப்ப தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும், கூகுள்ல நீங்க டைப் பண்ணா லோவஸ்ட் ப்ரோக்கேஜ்னா இந்தியா முழுக்க ஒரு பர்சன்ட் எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு கீழே வந்து இவங்க வந்து ஜீரோ ஜீரோ பைசா எனக்கு அந்த மாதிரி வந்து அதாவது இவங்க மேடம் இந்த மாதிரி விஷயத்துல இவங்க கான்சியஸ் செலுத்த விட இந்த சந்தை வந்து எப்படி மேல் நோக்கி போகுது, எப்படி கீழ் நோக்கி போகுது, அந்த விஷயத்துல இவங்க கான்சியஸ் கான்சியஸ் தான் இவங்க ஜெயிச்சிருவாங்க. பட் இதுதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது மேடம். பட் அதுக்காகவே வந்து எங்களை இலவச பயிற்சியில் வந்து அவங்க வந்து கட் அண்ட் ரைட்டா வந்து நீங்க இப்படி பண்ணணும், இப்படி பண்ணா நீங்க மேல் நோக்கி ஜெயிப்பீங்க, இப்படி பண்ணா கீழ் நோக்கி வரும், இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குன்னு நீங்க அப்போ வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அது அந்த சொல்லிக் கொடுக்குற விஷயம் வந்து அவங்க ரொம்ப ஹைடெக்கா இருக்கு மேடம். அந்த ஹைடெக்கான விஷயத்தை வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணணும், வேடிக்கை பார்க்க கூடாது. இப்போ எங்க ட்ரேடரே நாங்கள் என்ன சொல்லுவோம், எங்க ட்ரேடர்ல வந்து என்ன சொல்றோம், எல்லா கால்ஸும் நாங்கள் அனுப்புறோம், நீங்க ட்ரேட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்ப நாங்க சொல்லுவோம். நீங்க ட்ரேட் பண்ணி அதுக்குண்டான ஸ்கிரீன்ஷாட்டை எங்களுக்கு அனுப்புவோம்னு நாங்க சொல்லுவோம். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வேடிக்கை பார்த்தேன் சார், நான் வண்டியில போனேன் சார், அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து மேடம் நம்மளுக்கு வந்து முடிவுகள் பார்த்தா வந்து நமக்கு பத்து நிமிஷம் நம்ம எடுக்கணும். பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க வந்து முடிவுகள் நீங்க எடுத்தணும். எதர் நீங்க பை பண்ண போறீங்கன்னா இல்ல செல் பண்ண போறீங்கன்னா அந்த முடிவு வந்து நீங்க வந்து எடுத்தணும். அந்த முடிவுகள் நீங்க எடுத்துட்டு பிறகு வந்து நீங்க வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு டார்கெட் வந்துடும். பட் அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து half an hour one hour நீங்க சாப்பிட போயிட்டேன் வண்டி ஓட்டுங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா இது வந்து எல்லா நாளும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. இப்போ நேற்று ஹீரோ மோட்டார்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நாளைக்கு வருமா கேட்டால் நாளைக்கு தெரியாது எங்களுக்கு. அப்போ நாளைக்கு நாளை மறுநாள் எல்என்டியில் வருமா அதுவும் தெரியாது எங்களுக்கு. வர்ற அன்னைக்கு நாங்கள் வந்து எட்டுல இருந்து பத்து நாள் நாங்கள் ட்ரேட் பண்ணுவோம். அந்த ட்ரேடிங்ல வந்து எட்டு நாள் சக்சஸ் ஆச்சுங்களா ஃபைன், ரெண்டு நாள் ஃபைல் ஆச்சா ஓகே. மீதி இருக்கிற ஏழுல இருந்து எட்டு நாளோட எங்களோட க்ளோசிங் பேலன்ஸ் பார்த்தா எங்க கேபிட்டலை காப்பாத்தி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க கேபிட்டலை காப்பாத்தி நீங்க எடுக்கிற நீங்க ஏடிஎம்ல பணம் எடுத்தீங்கன்னா இந்தியாவிலே இந்த வியாபாரத்தை நீங்க தான் பெரிய ஆளு. அந்த மாதிரி வந்து உபயோகமான விஷயத்தை பத்தி தான் எங்களுக்கு இலவச பயிற்சியில வந்து பேசுவோம். வரும் பன்னெண்டாம் தேதி வந்து சென்னையில இருக்கு வந்து கலந்துங்க. பதிமூணாம் தேதி மதுரையில வந்து இருக்கு வந்து கலந்துங்க. மதுரையில வந்து அண்ணா நகர் வண்டியூர் மெயின் ரோடுல வந்து ஆஸ்க் டியூஷன் சென்டர் இடத்துல வந்து நாங்க வந்து பயிற்சி போடுறோம், அங்க வந்து கலந்துங்க. பத்தொன்பதாம் தேதி திருச்சியில வந்து போட்டிருக்கோம். அந்த திருச்சி சரௌண்ட் வந்து கும்பகோணம் அந்த தஞ்சாவூர் சைடுல இருக்க எல்லாரும் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க. இதுக்கு இது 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 தொடர்ந்து மேடம் நாளை மறுநாள் வந்து எங்களுக்கு வந்து மூணு நேரம் கட்டண பயிற்சி இருக்கணும். இந்த மூணு நேரம் கட்டண பயிற்சி இப்போ நேற்று வந்து நாங்கள் வந்து சொல்லி கொடுத்தோம் ஒரு விஷயத்தை, ஹீரோ மோட்டார்ஸ் வந்து நாங்கள் செல் பண்ணோம் பை பண்ண சொல்லும்போது. பட் எதை பேஸ் பண்ணி நீங்கள் செல் பண்ணீங்க? இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் மேடம் நிஃப்டி வந்து எவ்வளோ தூரத்துக்கு மேல் நோக்கி போகும், எவ்வளோ தூரம் கீழே வரும் கேட்டார். நான் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன், இதை தெரிஞ்சு நீங்க என்னங்க பண்ணி போறேன்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. நான் அதாவது நிஃப்டி நிஃப்டியோட போக்கு பார்த்தீங்கன்னா இவர் இன்னைக்கே வந்து ப்ரெடிக்ட் பண்றாரு. இதுதான் வந்து தவறு. நிஃப்டின் போக்கு பார்த்தா இன்னைக்கு நீங்க ப்ரெடிக்ட் பண்ணி நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்ணி அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நெட்டா வந்து மைனஸ் தான் இருக்கிறாரு. பட் அதாவது நல்லா தெரிஞ்சுக்க, இந்த இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை பணக்காராகிறது இன்னொருத்தவங்க வேலை கிடையாது. நல்லா தெரிஞ்சு இந்த உலகத்துல வந்து இன்னொருத்தவங்களை பணக்காராது இன்னொருத்தவங்க வேலை கிடையாது. இப்போ என்னோட பொருளாதார நிலையை உயரத்துக்கு நான் தான் வந்து கடல்ல இறங்கி களத்துல இறங்கி நான் போராடி அந்த பணத்தை வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணி சம்பாதிப்பேன். அதே மாதிரி உங்களோட பொருளாதார நீங்க அடையத்துக்கு வந்து நீங்க தான் களத்துல இறங்கி போராடணும். கண்டிப்பா வந்து நீங்க போற பத்தாயிரமா வந்து கண்டிப்பா வந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். நீங்க போற ஒன்ல கண்டிப்பா வந்து அஃபெக்ட் பண்ண செய்யும். இந்த பணத்தால இந்த நஷ்டத்தால வந்து எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதிப்பு இல்லாத இருக்கும்போது நீங்க ரிஸ்க் எடுக்க தயாராகாம வந்து அந்த மாதிரி நபருக்கு இந்த சந்தை வந்து பணம் கொடுக்கும். ஒரு சில பேர் மட்டும் ரொம்ப ஹார்ட் அண்ட் பண்ணி இது வந்து நான் பத்து வருஷமா சேர்த்து வச்சிருக்க பணம், இதை வந்து நான் சந்தையில போடலாமா கேட்கும்போது, பட் அந்த மாதிரி நபருக்கு வந்து இந்த சந்தை வந்து வந்து அதாவது இன்வெஸ்டரா நீங்க இருக்கலாம், நீங்க இன்வெஸ்டரா நீங்க இருக்கலாம், பட் ட்ரேடரா வந்து நீங்க வந்து இருக்குன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஒழுக்கமான விஷயம் நீங்க கடைபிடிக்கணும்னா நீங்க போய் எங்களோட வலைத்தளத்துல போய் பாருங்க, no entry dot co dot வலைத்தளத்துல போய் பார்த்தீங்கன்னா அதுல வந்து பங்கு சந்தை விதிகள் ஒன்று போட்டுருவோம். அந்த பங்கு சந்தை விதியில கடைசியா எல்லா விதிகளும் போட்டுட்டு மேடம், எல்லா விதிகளும் போட்டு வந்து கடைசியா வந்து ஒரு விஷயத்தை போட்டுருமா, நாங்க சொல்ற விஷயத்த வந்து யார் ஒருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணலையோ அவங்களோட முதலீடுகள் காணாமல் போது உறுதி நாங்க போட்டுருவோம். ஏன்னா நாங்க அதெல்லாம் ஒரு காலத்தை நாங்க ஃபாலோ பண்ணிருக்கோம். அந்த ஃபாலோ பண்ணாதான் எங்களுக்கு வந்து நஷ்டம் வந்துச்சு. அப்போ நஷ்டம் வராம இருக்கிறதுக்கு என்ன வழியோ நீங்க அதை வந்து நீங்க பண்ணணும். இப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு நாங்க ரெண்டு டேட் பண்ணோம், எங்க நஷ்டம் வரும். அப்போ நாங்க ஒரு டேட் பண்ண லாபம் வந்துச்சு. அப்போ அந்த லாபம் வர விஷயம் தான் நீங்க நீங்களும் வந்து ஒரு டேட் தான் நீங்க பண்ணணும். இவங்க நினைக்கிறோமா இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கால் கொடுக்குறேன்னு சொல்லும்போது என்ன கேட்கறாங்க, அவ்வளவுதான் வருமானு கேட்கறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கால் கொடுத்து அந்த கால்ல நீங்க வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பிடி பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய விஷயம். அந்த மாதிரி விஷயத்த நீங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா நீங்க வந்து ஒரு நூறு நாள் இல்ல ஆறு மாசம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அந்த வியாபாரத்தை நீங்க ஜெயிச்சிருங்க. இவங்க ரெண்டு ட்ரேடு மூணு ட்ரேடு நாலு ட்ரேடு பண்ணும்போது மார்க்கெட்டுக்கு வந்து அகேன்ஸ்டா நீங்க போறீங்க, இந்த மார்க்கெட்டுக்கு வந்து எதிராக போறீங்க. மார்க்கெட்டுக்கு வந்து சென்ஸ் இருக்குது நல்லா தெரிஞ்சுங்க. தனக்கு முன்னாடி யாரெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க தேவை என்னெல்லாம் மார்க்கெட் ரொம்ப துல்லியமா கணக்கு பண்ணும். அப்போ நீங்க ஒழுக்கமான ட்ரேடரா இருந்தா இந்த சந்தை வந்து உங்களுக்கு வந்து ஒழுக்கமா இருக்கா சொல்லி உங்களுக்கு வந்து பணத்தை வந்து வாரி வழங்கும். நீங்க ஒழுக்கமற்ற நபரா இருந்தா நூத்துல தொண்ணூறு பேர் இந்த வியாபாரம் நஷ்டகரமா இருக்கணும்னா அவங்க கூட வந்து உங்களுக்கே தெரியாம வந்து உங்களுக்கு சேர்த்து விட்டுரும். இதுதான் வந்து உண்மை. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எங்களை இலவச பயிற்சி வந்து பேசுவோம், வந்து கலந்துங்க, அட்டன் பண்ணுங்க.
தொடர்ந்து பேசலாம் ஐயா, நேயர் இருக்காங்க.
எஸ் மேடம்.
மக்கள் வணக்கம்.
ஹலோ,
வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் ஜெனிஃபர், சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
தொடர்ந்து சந்தேகத்தை ஐயாட்ட கேளுங்க.
ஓகே, என்னோட டவுட் என்ன, இப்போ இது இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே,
ஆமா மேடம்.
ஆ இப்போ ஆக்சுவலாக இப்போ ஷேர் மார்க்கெட்டுன்றது ஒரு கான்செப்ட். இப்போ சப்போ இப்போ நானா என்ன ஒரு ப்ரோக்கேஜ் போட்டு ஒர்க் பண்ணுறாங்களே, அது எப்படி பண்ணுறது?
ம்
இன் சென்ஸ் டேரெக்டாக நான் வந்து ஒரு ஒரு ப்ரோக்கேஜ் கம்பெனி கிட்ட போயிட்டு ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவங்க நம்மளுக்காக ப்ளே பண்ணுவா லைக் ஒர்க் பண்ணுவாங்களான்ற மாதிரி கேட்குறேன்.
ம்
இல்லைன்னா நம்மளா டேரெக்டாக ஆன்லைனில் போயிட்டு போட்டுட்டு ஃபுல் டே உட்காந்து பார்க்குற மாதிரி.
கண்டிப்பா
ஏன்னா ஆல்ரெடி நான் ஒர்க்கிங் ஜஸ்ட் இப்போ இப்போ நம்ம போயிட்டு சும்மா இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது ஒரு சைடில் ஒர்க் பண்ணுது, அண்ட் அவங்க ஒரு ஃபீ எடுக்கிறாங்க, அந்த ஃபீ அது அவங்களது.
இல்லை மேடம். ஓகே. ம்
பட் பேசிக்காக இதுதான் ப்ராசஸ்.
ம்
இதோட ப்ராசஸ்க்கு இப்போ இப்போ நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, இது ஸ்டார்ட் அப்க்கு எவ்வளோ பே பண்ணுவாங்க என்னன்றது எனக்கு.
ம் ம் ஓகே மேடம். நீங்கள் முதல்ல மேடம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் இன்னொரு புரோக்கர் ஆஃபீஸ் வந்து பார்த்துப்பான்னு சொல்கிற முதல்ல அது வந்து மிக மிக தவறான விஷயம். முதல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு நீங்கள் தான் வந்து ஒழுக்கமாக வந்து நீங்கள் வந்து வர்த்தகம் பண்ணணும். இவங்க நடுவில் வந்து ஒரு வார்த்தை விட்டாங்க மேடம், ப்ளே பண்ண அவங்க ப்ளே பண்ணுவாங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வார்த்தைலாம் இந்த சந்தையில வந்து யாரெல்லாம் உபயோகப்படுத்துறீங்க? நிச்சயமா இந்த பிளே, இந்த ஜாக்பேட்டு, இந்த இன்னைக்கு என்ன ஆடலாம், இந்த மாதிரி வந்து வார்த்தைகள்லாம் வந்து தப்பி தவறி கூட உங்க வாயில வரக்கூடாது. ஏன்னா மேடம் இது வந்து ஒரு வியாபாரம். நீங்க இதை வியாபாரமா பார்த்தா இது வந்து உங்களுக்கு வியாபாரமா பணம் கொடுக்கும். இது பாருங்க, இவங்களுக்கே தெரியாம இவங்களோட மைண்ட்ல இருக்குது பாருங்க, அது ப்ளே பண்றது. அப்ப ப்ளே பண்றது நீங்க இந்த சந்தையை வந்து வேற மாதிரி நினைக்கிறீங்க. இது நீங்க வந்து இந்தியா முழுக்க வந்து செபி ரிஜிஸ்டர் புக்கு எங்க வேணா நீங்க ஓப்பன் பண்ணுங்க. செபி ரிஜிஸ்டர் அக்கௌண்ட்ல வந்து உங்க அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அக்கௌண்ட் வச்சுட்டு நீங்க வந்து அவங்கள வந்து நீங்க ட்ரேட் பண்ணி கொடுங்க, நீங்க கைடன்ஸ் பண்ண சொல்லக்கூடாது. நீங்களா வந்து இன்வால்வ் ஆகி இந்த ஸ்டாக் என்ன பண்ணுறது மேல் நோக்கி போக போகுது, இந்த ஸ்டாக் என்ன கீழ் நோக்கி வரப்போது நீங்க சொன்னீங்கன்னா தான் வந்து நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க அவங்க பார்த்துப்பாங்க சொன்னீங்கன்னா பார்த்துப்பாங்க, உங்க பணத்தை வந்து ஜீரோ பண்ணிட்டு வந்து இந்த பணம் லாஸ் ஆகி சொல்லி சொல்றத தவிர அவங்க வேற எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால நீங்களா வந்து இன்வால்வ் பண்ணுங்க. சென்னையில வந்து பன்னெண்டாம் தேதி வந்து இலவச பயிற்சிக்கு வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
இணைப்பு வந்ததுக்கு நன்றிம்மா. அந்த தோழி கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு வந்து நம்ம முழு நேரம் வந்து நாங்க பணிக்கு போயிடுறோம், ஒரு ப ஒரு பகுதி நேரமா இதை செய்யணும் அப்படின்னா எந்த நேரத்துல வந்து எங்களுடைய நேரத்தை செலவிடுறதுன்றது நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் நிச்சயமா பண்ணலாம் மேடம். அதாவது மேடம், மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்பது கால் டு மூன்று மணி தான் மேடம். மூன்றரை மணிக்கு மேலே இவங்க வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கு கூட வந்து இவங்க வந்து இதை அனலைஸ் பண்ணலாம். ஏழு எட்டு மணிக்கு அனலைஸ் பண்ணிட்டு நாளைக்கு வந்து எந்த ஸ்டாக்ஸ் வந்து மேல் நோக்கி போக போகுது, எந்த ஸ்டாக்ஸ் கீழ் நோக்கி போகுது என்ன விஷயத்தை வந்து அவங்க வந்து அன்னைக்கு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். இதுதான் வந்து ஒரு பியூட்டியான விஷயம். அதாவது இது ஒர்க் அவுட் தான் மேடம். இல்லை, இது எல்லாமே ஃபார்முலாஸ். அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ண பண்ண நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டீப்பாக வந்து நீங்கள் போகும். இவங்க நினைக்கிறாங்க மார்க்கெட் ஹவுஸில் தான் நாங்கள் பார்த்தா எனக்கு தெரியும், மார்க்கெட் முடிஞ்ச பிறகு வந்து தெரியும் நினைக்கிறாங்க. மார்க்கெட் முடிஞ்ச பிறகு வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணலாம். அது என்ன அந்த எப்படி அனலைஸ் பண்ண விஷயத்தை எங்களுக்கு இலவச பயிற்சி வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ அந்த மாதிரி நபர்கள் சந்தேகம் இருக்குல்ல வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி எங்களை இல்லத்தரசுக்கு எங்களால் வந்து முழு நேரமாக பண்ண முடியல, எங்கள் இலவச பயிற்சி வந்த பிறகு அந்த வே ஆஃப் ப்ராசஸ் வந்து நீங்கள் எப்படி வந்து அதர் ஒர்க்கில் இருந்தால் நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்த் வந்து சரஸ்வதி பூஜை ஆஜி பூஜைலாம் வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு இந்த இந்த வியாபாரத்துக்கு வந்து புதியவர்கள் வந்து யாராவது வந்து நான் முதல் முறையாக வந்து இந்த வியாபாரத்துக்கு நான் உள்ள வரேங்க, நான் அக்கௌண்ட் ஓப்பன் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இந்த விஜயதசமி அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். சம்மந்தப்பட்ட இருக்கிற நீங்கள் இந்தியா முழுக்க எங்கள் ஊரில் வேணா இருக்கும், நீங்கள் உங்களோட அட்ரஸ் அப்ளிகேஷன் போட்டு வந்து நீங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்னா அது கூட நான் அட்ரஸ் கொரியர் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் நாங்கள் கொரியர் அனுப்பிச்சு விடும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட ஊர்களில் வந்து நாங்கள் வந்து இலவச பயிற்சிகள் கட்டண பயிற்சி நடத்தணும். அந்த சம்மந்தப்பட்ட ஊரில் இலவச பயிற்சி கட்டண பயிற்சி நடத்தும் போது நீங்கள் அங்கங்கே நீங்கள் வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் எது வேணால் நீங்கள் பண்ணுங்க. நான் இந்த ஊரில் இருக்கேன், நான் இதை வந்து பதிவு பண்ண சொல்லி அவங்க பதிவு பண்ணால் அது கூட நான் அட்ரஸ் லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு வந்து நேரடியாக போய் சொன்னோம். இது எல்லாமே எங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தோம். எங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா no entry dot co dot in வெப்சைட்டில் பார்த்து பெய்டு கிளாஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த பெய்டு கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து எங்களை முழு நேர விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே என்ன லொக்கேஷன் நடக்குது, எந்த பிளேஸ்ல வந்து என்ன டைம் நடக்குது, எவ்வளோ ஃபீஸஸ் எல்லாமே நாங்கள் போடுவோம். அதை பார்த்து அவங்க நீங்கள் பயன்பெறலாம்.
தொடர்ந்து பேசலாம் ஐயா.
எஸ் மேம்,
அடுத்த நேயர் இருக்காங்க. மக்கள் வணக்கம்.
சார் வணக்கம் சார், சென்னையிலிருந்து கார்த்திக் பேசுறேங்க.
வணக்கம் ஐயா. சரிங்க ஐயா, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. தொடர்ந்து சந்தேகத்தை ஐயாட்டி கேளுங்க.
சொல்லுங்க
ஆ வணக்கம், சென்னையிலிருந்து கார்த்திக்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஆ சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ சார், இப்போ எம்சிஎக்ஸ் கமாடிட்டி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன் நான் மோர் தென் ஒரு டூ இயர்ஸா.
சரிங்க சரிங்க
நேற்று சுச்சுவேஷன் வந்து காப்பர் மட்டும் ஒரு ஷார்ட் பொசிஷன் ஒரு கேரி ஃபார்வர்ட்ல எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் விருப்பப்பட்டு தான் காலையிலேயே முடிவு பண்ணி எடுத்தேன்.
சரிங்க
ரெண்டு லாட் எடுத்திருக்கேன் ஆவரேஜா.
சரிங்க.
ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி செவன் சம்திங்ல இருக்கு. இது இந்த ட்ரெண்ட்ல நான் இன்வெஸ்டர் தான் sir, not a trader. நான் கொஞ்சம் எடுத்து வச்சு பொறுமையா பண்ற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கேன்.
Okay sir, okay sir, right.
இப்போ எனக்கு என்ன ஒரு அட்வைஸ், இந்த கான்ட்ராக்ட் வந்து இந்த அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல முடியும், முப்பத்தி ஒண்ணுல முடியும், அது வரைக்கும் நான் எப்படி வெயிட் பண்ணலாம், எந்த ட்ரெண்ட்ல எனக்கு வெளியே வரலான்றது நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். பட் உங்களோட சஜஷன் இருந்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ பேஸ் மெட்டல்ஸ் பொறுத்தவரை எல்லாமே செல்லிங் ட்ரெண்ட் தான் சார் இருக்குது. கோல்டு, சில்வர் எல்லாமே வந்து காப்பர் எல்லாமே செல்லிங் ட்ரெண்ட் தான் இருக்குன்னும் போது இப்போ கண்டினியூ ஃபால் இருக்கும்போது நீங்கள் வந்து முடிவில் எடுக்கும் போதுங்க, அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ஸ்டாக் ஆர் கமாடிட்டி எதா இருந்தாலும் வந்து கண்டினியூட்டா ஃபைவ் டேஸ் வந்து லோ கீழே லோ கீழே லோ கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த ஸ்டாக்ஸ் வந்து வந்து திரும்ப மேல் நோக்கி போகிறதுனா வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி கண்டினியூவா மேல் நோக்கி ஹை பிரேக் பண்ணி ஹை பிரேக் பண்ணி ஹை பிரேக் பண்ணி போச்சுன்னா அந்த ஸ்டாக்ஸ் வந்து கீழ் நோக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அப்போ அந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்த ட்ரெண்ட்ல இருக்கீங்கன்னு விஷயத்தை உங்களுக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நீங்க முடிவு எடுக்கலாம்.
இணைப்பு வந்ததுக்கு நன்றிங்க ஐயா. அதே போல நீங்க பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, சில பேர் வந்து நெருக்கடியா வந்து கையில வந்து காசு வச்சிருப்பாங்க, கடைசியான ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருப்பாங்க, அதுக்கு முதலீடு இதுதான் வந்து நம்ம வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம ஒரு ட்ரேடர் ஆகுறது சரியா, இல்ல முதலீடுனா எவ்வளவு போடலாம்?
முதலீடு மேடம் இது வந்து கடல் மேடம். அது இவங்க எடுத்துன்னு வர பத்தாயிரமோ ஒரு லட்சமோ பத்து லட்சமோ பத்து கோடியோ நூறு கோடியோ பார்த்தோன்னா இங்க வந்து கடல்ல போட்ட பெருங்காயம் மாதிரி அந்த அளவுக்கு தான் இங்க. முதல்ல உங்களோட தேவை என்ன முதல்ல உங்க தீர்மானிக்க மேடம். அது நான் எவ்வளவு போடுறதுன்னு பதிலாக உங்களுக்கு எவ்வளவு தேவை, எனக்கு ஒரு மாசத்துக்கு ஐயாயிரமா பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா இருபதாயிரமா முப்பதாயிரமா ஐம்பதாயிரமா ஒரு லட்சமா, அது தேவையை பார்த்தா நீங்க ஆறு மாசத்துக்கு நீங்க எக்காந்து மாற்றவே கூடாது. ஆறு மாசம் மாற்றக்கூடாது. ஆறு மாசம் நீங்க அந்த தேவையை வந்து நீங்க மாத்தாம, அதாவது நீங்க இவங்க மேடம் இவங்க ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் ஆசைப்பட்டீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்க ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட் கொடுக்கும். பட் அதெல்லாம் நீங்க வேணாம் சொல்லி ஒழுக்கமா நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு ஆறு மாசம் நீங்க ஏழாவது மாசம் அந்த சந்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பட் இவங்களோட தேவை கமிட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கு மேடம். இன்னைக்கு பத்தாயிரம் பார்த்தோன்னா உடனே வந்து நாளைக்கு வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் பார்த்தோன்னா அதை வந்து டபுள் ஆயிரம் ட்ரிபிள் ஆயிரம்னு சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு பத்தாயிரம் ஆப்ஷன் நீங்க போட்டா உங்களுக்கு ஒரு லட்சம் மாறும், ஒரு லட்சம் போனா உங்களுக்கு பத்து லட்சம், அந்த மாதிரிலாம் தவறான ஒப்பீனியன்ஸ் நிறைய பேர்ட்ட இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமற்ற வர்த்தகரெல்லாம் வந்து தயவு செய்து இருக்காதுங்க. அதாவது நான் என்ன சொல்றேன், கொஞ்சமா எடுங்க, ரொம்ப நாள் சம்பாதிங்க.
நிச்சயம்.
கொஞ்சமா சம்பாதிங்க, ரொம்ப நாள் சம்பாதிங்க. நீங்க ஒரே இடம் சம்பாதிச்சுன்னா கொஞ்ச நாள் தான் நீங்க சம்பாதிக்கணும், அப்புறமா நீங்க ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்ல இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்து பத்து ஏக்கர் இடம் இருக்குதுன்னா அந்த பத்து ஏக்கர் இடம் கொண்டான விதைக்க போறீங்கன்னா அந்த விதை கூட உங்களால வாங்க முடியலன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா
அது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். பட் அதை கூட என்னால முடியும். அதையே வந்து இப்போ வந்து குமார் கஷ்டப்படுறாரு, அவருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு வந்து பேக்கெட் பண்ணி கொடுக்கணும் ராஜா, அந்த மாதிரிலாம் வந்து இந்த விஷயத்துல மாயஜாலம் நடக்காதுங்க. அப்போ ஒழுக்கமான விஷயத்தை நீங்க கத்துக்கினா மட்டும் இந்த சந்தையில வந்து வெற்றி பண்ணணும். அந்த மாதிரி ஒழுக்கமான விஷயம் தான் எங்களை இலவச பயிற்சி சொல்லி தரோம். வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
கண்டிப்பா ரொம்ப அழகா சொன்னீங்க. சந்தையை கையாள்வது எப்படி, லாபம் நஷ்டத்தை வந்து நம்ம எந்த மாதிரி வந்து கையாளணும் அப்படின்ற நிறைய விஷயத்த ரொம்ப அழகா பகிர்ந்துகிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம்.